கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆப்பிரிக்காவின் அடர்ந்த காடுகள் வழியாக ரயில் பாதை அமைக்கும் அந்த ப்ராஜெக்டிலே ரட்சிக்கப்பட்ட ஒரு இன்ஜினியரும் அவரோடு சேர்ந்து ஏராளமான தொழிலாளர்களும் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த காடுகள் மிகவும் ஆபத்தானவை. விஷப்பூச்சிகள், கொசுக்கள், பலவிதமான வண்டினங்கள், தண்ணீருக்குள் வாழும் உயிர்கொல்லி மீன்கள், இப்படி பல ஆபத்துகள் நிறைந்த அந்த காடுகளுக்குள்ளே ரயில் பாதை அமைத்தார்கள். சில இடங்களில் சிங்கங்கள் மற்றும் கொடிய காட்டு விலங்குகள் ரயில் பாதை அமைக்கும் பணியிலே ஈடுபட்டிருக்கிற தொழிலாளர்களை கொன்று போடுவதுண்டு. எனவே அதற்காக பாதுகாப்பு படையை ஏற்படுத்தி அவர்கள் இரவும் பகலும் தொழிலாளர்களை பாதுகாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தார்கள். அவர்களையும் மீறி பல இடங்களிலே சிங்கங்கள் மனுஷர்களை கொன்று போடுவது நடந்திருக்கிறது. அந்த பணியிலே ஈடுபட்டிருந்த அந்த என்ஜினியர் சொல்லுவார், ஒவ்வொரு நாளும் நான் இந்த பணி முடிந்து வீட்டுக்கு சென்றதும் என்னுடைய தாய் தந்தையர் என்னை தொட்டு பார்த்து பத்திரமாக வந்து விட்டான், நாங்கள் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறோம் என்று ஜெபம் செய்வார்கள். நான் வரும் வரை அவர்கள் எனக்காக காத்திருப்பார்கள். ஏனென்றால் இந்த ஆபத்து மிக்க இந்த பணியிலே ஏதேனும் அசம்பாவிதங்கள் நேரிடக்கூடாது என்பதற்காக அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருப்பார்கள். என்னை கண்டதும் திருப்தி அடைந்து அதன் பின்புதான் அவர்கள் தூங்கச் செல்வார்கள். ஆனால் இப்பொழுது என்னுடைய பெற்றோர் இல்லை. 2 வருடங்களுக்கு முன்பாக அவர்கள் விஷக்காய்ச்சலால் இறந்து போனார்கள். ஆனால் ஒன்று நிச்சயம், நான் இந்த உலகத்தை விட்டு கடந்து அவர்களிடத்திலே செல்வேன். அதற்காக அவர்கள் பரலோகத்திலே என்னை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்னை விசுவாசத்திலே வழிநடத்தினவர்கள் பூமியிலே வாழும் போதெல்லாம் நான் விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது என்று ஜெபம் பண்ணிக் கொண்டிருப்பார்கள். இப்பொழுது பரலோகத்திலே தேவகுமாரன் சன்னிதானத்திலே அவர்கள் இளைப்பாறிக் கொண்டிருந்து என்னுடைய வருகையை ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த பணியிலே நான் எங்காவது என்றாவது இறந்து போனாலும் அதை குறித்து கவலைப்பட மாட்டேன். நான் என் பெற்றோரோடு போய் சேர்வேன். ஒவ்வொரு நாள் மாலையிலும் அவர்கள் எனக்காக காத்திருந்து நான் வந்த பிறகு ஜெபித்து தூங்க செல்வது போல இனி அவசியம் இல்லை. நான் அவர்களோடு போய் சேர்ந்து விட்ட பிறகு நாங்கள் ஒருமித்து கர்த்தருடைய நாமத்தை எப்பொழுதும் மகிமைப்படுத்துவோம். அந்த நம்பிக்கை எனக்குள்ளே இருக்கிறது. நீங்களும் ஒவ்வொரு வினாடியும் உயிருக்கு பயந்து என்ன நேரமோ என்ற பயத்திலே இந்த வேலையை செய்து வருகிறீர்கள். ஆனால் நீங்கள் கர்த்தருடையவர்களாய் இருந்தால் இந்த பணியிலே நாம் இறந்து போனாலும் கர்த்தரோடு இருப்போம் என்ற அந்த நினைவை பெற்றுக் கொண்டவர்களானால் அவருக்கு நன்றி செலுத்துவீர்கள். எனவே பூமியிலே வாழும்போது ரட்சிப்பு என்ற ஒன்றை தேடுங்கள். அதை பெற்றுக்கொண்டவர்கள் சரீர மரணத்தை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மரணமாகிய அந்த திரையை கடந்து மறுமையிலே நாம் பிரவேசிப்போம். எனவே நம்பிக்கை உள்ளவர்களாய் வேலை செய்யுங்கள் என்று சொல்லி தன்னுடைய ஊழியக்காரர்களை அவர் உற்சாகப்படுத்துவார். தீத்து 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்தில் ஜீவனம் பண்ணி நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையின் பிரசன்னமாக்குதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. நாம் தேவகுமாரனிடத்திலே விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தால் அவருடைய வருகையோ நாம் அவரை சந்திக்கும் அந்த நிகழ்ச்சியோ எப்பொழுது நேர்ந்தாலும் நாம் அந்த ஆனந்த பாக்கியத்தை அடைவோம் என்று சந்தோஷமாய் வாழுவோம். மறுமை குறித்த நம்பிக்கையை தருகின்ற அந்த சந்தோஷத்தோடு இப்பூமியிலே வாழ கர்த்தர் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.